கூடிய விரைவில் பிக் பாஸ் திரை உடைக்கப்படும் எனவும் அதற்கான வழக்கினை ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக உள்ளதாகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் கனல் கண்ணன் தெரிவித்தார். திருச்செங்கோட்டில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி இளைஞர் அணியில் தங்களை இணைத்துக் கொள்ளும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மானாட மயிலாடன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அதை கலைஞர்கிட்டே போய் நேரா பேசி அங்க என்ன மான ஆடுல மயிலும் ஆடுல, கலைஞர் அவர்களே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களே, உங்க நியூஸ்ல உங்க தொலைக்காட்சியில் வருது. அன்னைக்கே அவர் வந்து அதுக்காக நீங்க பிக் பாஸ் நிகழ்ச்சி சார், அது மட்டும் இல்ல, சொல்வதெல்லாம் நீயா, சொல்வதெல்லாம் உண்மை, நீயா நானா, ஹேப்பி ஸ்ட்ரீட்டு, பிக் பாஸை யாராவது போய் உட்காந்து பாப்பா? விஜய் சேதுபதி அவர் மனைவியோட போய் உட்காந்து பாப்பாரா? விஜய் சேதுபதி உட்காருவாரு. இதெல்லாம் பிஜேபியுடைய அஜெண்டா சார். பேக் வெட்டிங், போலி திருமணம், யாரோ ஒரு பையன் யாரோ ஒரு பொண்ணு, அவங்களுக்கு திருமணம் செஞ்சு அவங்களுக்கு முதலிரவு காட்சி. இது என்ன தமிழ்நாடுல இது எவ்வளவு பெரிய, ஏதாவது எதை வேணாலும் சொல்லாங்கிற வந்துட்டான் பிஜேபியினுடைய அஜெண்டா அதெல்லாம். அதனால நாங்க அதுக்கு முற்றிலும் எதிர்க்கிறோம். வேல்முருகன் அண்ணன் இருக்கிற வரைக்கும் வெகுவே இல்லை பிக் பாஸ் திரை அடித்து நொறுக்கப்படும். அது தமிழக வாழ்வு கட்சி தோழர்கள் வழக்கேற்பதற்கு தயாரா இருக்கிறாங்க. நிறுத்தம் கண்டிப்பா நடக்கும் அது.